சரி வணக்கம். ஃபைனலி நம்ம துபாயில் இருக்கிற லால் கஃபேக்கு வந்தாச்சு. இவர் வந்து என்னுடைய ஃப்ரெண்ட். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நாங்கள் மீட் பண்ணியிருக்கோம். இவரும் வந்து யூடியூப் வீடியோஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாராம். அப்போ கியா ஜி வீடியோஸ் நை சொல்கிறானா?
नहीं चल रहा।
அவர் வீடியோஸ் போட்டிருக்காரு, போகல. உனக்கு மட்டும் எப்படி போகுது, எனக்கும் சொல்லிக் கொடு அப்படின்றாரு. நான் அவருக்கு சொல்லிக் கொடுத்துட்ருக்கேன் basics. Hello guys, good morning. இப்போ டைம் சரியாக 4:30. ஸோ யூஸ்வலாக நான் 6 o'clock அப்புறம் தான் இப்போலாம் எழுந்துட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து 4:30. ஏன்னா நான் துபாய்க்கு போகிறேன். ஸோ அங்கே இன்றைக்கி வீடியோ ஷூட் இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க, ஆனால் ஷஹாமா எங்கே இருக்குது அப்படின்னு. யுனைடெட் அரபு எமிரேட்ஸில் அபுதாபி பக்கத்தில் தான் இந்த ஷஹாமா இருக்குது. இது வந்து வெளிநாட்டில் இருக்கிற ஒரு கிராமம். ஸோ எனக்கு பின்னாடி உட்காந்துருக்கிற இந்த டியூட்ஸ் வேற are from? Philippines. அவங்களும் நம்ம vlogல வந்து ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க. சரி வணக்கம். ஏ thank you bro. In Philippines what is mean by good morning?
Gandang umaga.
Gandang umaga. Okay okay. Finally நம்ம துபாயில் இருக்கிற லால் கஃபேக்கு வந்தாச்சு. ஃபஸ்ட்டு போயிட்டு ஒரு காஃபி குடிக்கணும். செம்மையாக தூக்கம் வருது. 4 மணிக்கெல்லாம் இன்றைக்கி எழுந்தாச்சுல. ஸோ thank you பையா. இதான் துபாய். எப்படி வழிவிடுறாங்க பார்த்தீங்களா? அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? என்ன ஊருக்கு போயிட்டு வந்தாச்சா? காஃபி குடிச்சிட்டு வீடியோ ஷூட் பண்ணிவிட்டு மறுபடியும் பேசுவோம். ஸோ நம்ம அமீன் அண்ணா வந்து நான் வேலையை என்ன செய்யலை, இருந்தாலும் பாசத்தில் பாவம் அப்படின்னு சொல்லி தாகத்துக்கு கோலி சோடா எடுத்துட்டு வராரு. ஏய், அதே ஸ்டைலில் தான் ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கு, பிளாஸ்டிக் பாட்டிலாக இருந்தாலும். தேங்க்யூண்ணா. ப்ளூபெர்ரி கோலி சோடா அண்ணா நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குண்ணா. அது என்னென்ன பிடிச்சிட்டு இருக்கீங்க? அது பேர் என்ன சொன்னீங்க? காடாவா பேடாவா? பேடா. பேடா பிடிச்சிட்டு இருக்காரு. பரோட்டா மாவு ரெடி பண்ணிட்டு இருக்காரு. இங்கே நம்மளுக்கு புதுசாக ஒரு மாஸ்டர் வந்திருக்காரு. இவருடைய பிரியாணி அசத்தலாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இன்னும் நான் ட்ரை பண்ணி பார்க்கல. அஸ்ஸலாமு அலைக்கும் மாஸ்டர். உங்கள் பேர்? அகமது. Okay master. Maybe இன்னைக்கு நைட் இங்கே இருந்தேன்னா உங்கள் பிரியாணி செஞ்சீங்கன்னா சாப்பிட்டு பார்ப்பேன். வெங்காயம் கட் பண்ணியிருக்காரு. செம்மையாக கண்ணில் தண்ணி வருது. அவர் எப்படி தான் அங்கே நின்றுருக்காருன்னே தெரியல. பழகிருச்சா மாஸ்டர் உங்களுக்கு? கைஸ், இவர் வந்து பார்க்கிங் தேடிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக இப்போ ஒரு 1 hour இவர் கூட நான் பேசினேன். He changed my mind.
Really?
He changed my mind.
How?
And சிம்பிளாக சொல்லணும்னா, if you know the game, you don't want to work for money, money will work for you.
Wow, so profound. நான் சொன்னதே மீண்டும் சொன்னாங்களோ?
ஏய் ப்ரோ, நான் அதுக்கு முன்னாடியே சொல்லிட்டேன். நம்ம வந்து எஃபோர்ட் போடணும், சர்டன் பீரியடுக்கு எஃபோர்ட் போடணும், இனிஷியல் மணி மேக் பண்ணணும். பட் அந்த பணத்தை சரியான இடத்துல எப்படி இன்வெஸ்ட் பண்ணி அந்த பணத்தை உங்களுக்கு 4 மடங்கு எப்படி ஈஸியாக ஒர்க் பண்ண வைக்கின்ற கேம் இவருக்கு நல்லாவே தெரியுது. அதில் இன்றைக்கி தான் வந்து ஒரு 2-3 பேஜ் ஓப்பன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். So thank you so much bro for the knowledge you sharing with me.
No problem, bro.
Thank you.
This is a journey.
ஆக்சுவலாக கடை ரெனோவேட் பண்ணதுக்கப்புறம் ஈவினிங் டைமில் லைட்ஸ்லாம் எரிஞ்சு நான் இப்போ தான் பார்க்குறேன்.
Really?
ஆமாம், லாஸ்ட்
கொஞ்சம் முன்னாடியே
கைஸ், செம்ம பசி. நம்ம லால் கஃபேல தான் நாங்கள் உட்காந்து சாப்பிட போகிறோம். இவரும் ஆர்டர் பண்ணியிருக்காரு. என்ன சொன்னார்னா, இன்ஸ்ட்ரக்ஷன் நாங்கள் தான் ஆர்டர் பண்ணணும்னு சொல்லக்கூடாது, ஜஸ்ட்டு போயிட்டு கஸ்டமருக்கு வாங்கிட்டு வர மாதிரி வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. எதனா ஒன்று மிஸ் ஆச்சுன்னா அதை சேஞ்ச் பண்ணுறதுக்காக.
ஸோ அப்பப்போ வந்து ஓனர்ஸாக வந்து இப்போது ஸ்டாஃப் ஒழுங்காக ஒர்க் பண்ணுறாங்கன்னு எல்லாம் செக் பண்ணுறதுக்கு இது ஒரு வழி ஆக்சுவலி. ஸோ நம்மளுக்காக செய்யாமல் கஸ்டமர்ஸ்க்கு இப்படி செய்வாங்க. ஏன்னா சில நேரம் ஓனர்ஸ்னு சொன்னால் அது எக்ஸ்ட்ரா கவனிப்புன்னு பண்ணுவாங்க, நம்ம அதோட சம்பளம் கொடுக்குறதுனால.
கண்டிப்பாக
ஆனால் அதெல்லாம் இல்லை, நார்மலாக வந்து கஸ்டமர்ஸ்க்கு எப்படி போதோ அதே மாதிரி தான் ஓனர்ஸ்க்கு எப்படி சமைக்கிறாங்களோ அப்படி தான் கஸ்டமர்ஸ்க்கும் சமைக்கணும். ஸோ எப்படி வருதுன்னு பார்ப்போமே.
Let's try. இன்றைக்கி தரமான சாப்பாடு, தோசை, பரோட்டா, பீஃப் கறி, சிக்கன்னு எல்லாமே நல்லா தான் இருக்குது. இங்கே இப்போ ஒரு புதுசாக ஒரு சிஸ்டம் கொண்டு வந்திருக்காங்க. 2 பரோட்டா ஒரு சிக்கன் கறி. எவ்வளோ ப்ரோ? 2 பரோட்டா 5 திரம்ஸ்க்கு 2 பரோட்டா ஒரு சிக்கன் கறி. ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த vlog ஆக்சுவலாக I think 2 நாளைக்கு அப்புறம் மறுபடியும் இன்னைக்கு ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். அன்னைக்கு வீடியோட எண்டிங் பார்ட் நான் ஷூட் பண்ண மறந்துட்டேன். பட் எனி have அந்த நாள் செம்ம சூப்பராக இருந்துச்சு. லால் கஃபே மறுபடியும் அதுக்கு ஒரு உயிர் வர மாதிரி இருக்கு. நிறைய பேர் வந்து சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் நானும் என் ஃப்ரெண்ட் அப்துல்லாவும் அந்த நாளில் நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். அவர்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டு இருக்கேன். என்கிட்ட இருந்து அவர் என்ன கற்றுக்கிட்டு இருக்காருன்னு எனக்கு தெரியல. அதை நம்ம அவர்கிட்ட ஒரு நாள் கேட்போம். So it was a fantastic day. இன்னும் லால் கஃபேல நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் வரும். லால் கஃபே ஜேர்னியில் நம்ம எல்லாரும் சேர்ந்து பயணிக்கலாம். துபாயிலிருந்து உங்கள் நண்பன் ஆதவன் விஜய். சத்தியமாக ஆக்ட் பண்ணலை. இங்கே பாருங்க, அந்த செவத்தில் இடிச்சிட்டேன். But any how, சியா.